வாருங்கள் விவசாய நண்பர்களே, thalaisathu, manisathu, சாம்பல் சத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹாய் ஹலோ, இங்கே பாருங்கள், தக்க பூண்டு வரைச்சிருக்கோம் நாங்கள்.
இது எல்லாமே வந்து சேர்ந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கக்கூடிய ஃபெர்டிலைசரில் கிடைக்கும், உரத்தில். ஆனால் வந்து அது வந்து போட போட நம்முடைய மண்ணுடைய வளம் வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிடும். மண் வந்து ரொம்ப வீணாக போயிடும்.
பாருங்கள், இதுதான் சனப்பை.
அதனால் வந்து நம்ம வந்து இந்த தக்க பூண்டையும் சனப்பையும் வரைக்கிறோம்.
ஒரு பக்கம் பாருங்கள், சனப்பை வரைச்சிருக்கோம்.
பாருங்கள், இது வந்து சனப்பை. இந்த சனப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூ வரும் பொழுது நம்ம ஓட்டிடணும்.
சனப்பை நல்லா சனப்பை
அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தழைச்சத்தை வந்து மண்ணுக்கு கொடுக்கும்.
நார்
அடிக்கடி நம்ம இந்த மாதிரி விதைச்சி ஓட்ட ஓட்ட இது வந்து பார்த்திங்கன்னா தக்க பூண்டு.
செடி வரலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
இந்த தக்க பூண்டு சனப்பை ரெண்டுமே வந்து அடிக்கடி நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ வந்து நம்ம விதைச்சி பூ வரும் பொழுது ஓட்டிட்டோம்னா நமக்கு நல்ல தழைச்சத்து கிடைக்கும்.
தக்க பூண்டு, ஒரு பக்கம் சனப்பையும் இன்னும் ஒரு பக்கம் தக்க பூண்டையும் பாருங்கள். இன்னும் சனப்பையும் வரைச்சிருக்கோம்.
ஒரு எருவில் இருக்கக்கூடிய சத்தளவுக்கு நமக்கு கிடைக்கும். இதை வந்து அடிக்கடி நம்ம பயிரிட்டு நம்ம அப்படியே வந்து பூ வரும் பொழுது நம்ம மடித்து ஓட்டிடணும். பூ வரும்போது ஓட்டிடணும். அதுக்கு மேலே வந்து விட்டோம்னா அது ரொம்ப நார் நாராக ஆகிடும். ரொம்ப வெட்டுப்பட்ட நம்ம மண்ணோட மண்ணாக மக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து நல்லா பூ வரும் பொழுது அதை ஓட்டிடணும். பாருங்கள், ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே வளரக்கூடியது, 6 அடிக்கு மேலே இது வளரும். நல்லா பாருங்கள், காற்றுக்கு நல்லா ஆடுது பாருங்கள். இதை நம்ம செய்யும் பொழுது வந்து மண்ணுடைய வளம் வந்து பாதுகாக்கப்படும். நீங்கள் அதிகமான உரங்களை யூஸ் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா செடி வந்து வேகமாக வரும். ஆனால் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து சீக்கிரமாக மண்ணுடைய வளமும் பாதிச்சிரும். ஆகவே ஒரு organic காக நம்ம செய்யணும்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு மண்ணில் வந்து அதிகமான வளத்தை ஏற்படுத்தணும். அப்போ தான் நம்ம organic காக விவசாயம் செய்ய முடியும். நம்ம அதிகமான ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணும் பொழுது மனிதனுக்கும் நல்லதில்லை, மாடுகளுக்கும் நல்லதில்லை. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல தக்க பூண்டை வந்து விதைச்சி.